நெல்லையிலே தாமிரபரணி ஆற்றின் கரையிலே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டின் வற்றாத ஜீவநதி, ஒரே ஒரு வற்றாத ஜீவநதி. வரலாற்றில் இடம்பெற்ற தாமிரபரணி தாமிரம் கலந்த நதி. இதில் குளித்தால் உடலுக்கு நல்லது என்று அந்த காலத்திலிருந்து சொல்வார்கள். ஆனா இன்னைக்கு இதுல குளிச்சீங்கன்னா என்னென்ன நோய் வருமோ அது எனக்கே தெரியாது. மெடிக்கல் என்சை என்சைக்ளோபீடியால இருக்கு இல்ல, அவ்வளோ மோசமான நோய்கள் இன்னைக்கு குளிச்சா வரும். இதற்கு காரணம் கடந்த காலத்திலிருந்து இன்று வரை திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள், போக்குவரத்து கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள்ல இருந்து எல்லா கழிவுகளும் இந்த ஆத்துல கலந்து கலந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு கருத்தரங்கத்துல நான் கலந்துக்கிட்டேன், தாமிரபரணியை காப்பாற்றுவோம்னு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு நாள் நடைபயணம் பாபநாசத்திலிருந்து புன்னக்காயலுக்கு ரெண்டு ரெண்டு நாள் நடந்து ஆஹ் துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தினோம். அதன் பிறகு சில பொதுநல வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. முத்தாலங்குறிச்சி காமராசர் அவர்கள் தொடர்ந்தார். அதில் அவர் வந்து ஒரு நீரியல் நிபுணர், எழுத்தாளர். அதன் பிறகு நீதிமன்றத்துல இதை சுத்தப்படுத்தணும். அதாவது திருநெல்வேலி நகரத்துல மாநகராட்சியில ஒன்றரை லட்சம் வீடுகள்ல இருந்து திடக்கழிவு தினம் இருநூறு டன் திடக்கழிவு வந்து நேரடியா கலக்குது. சுத்திகரிப்பே கிடையாது. இப்ப நான் இங்க வந்து பார்த்த இடத்துல சுத்திகரிப்பு இல்லை, ஏதோ தொட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த தொட்டியில வந்து அந்த தொட்டியில இருந்து தண்ணி நேரடியா தாமிரபரணியில போயிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது. இது நம்ம ஆறு, இயற்கை கொடுத்த வரம், இதை நம்ம காப்பாற்றணும். ஒரு ஆற்றை காப்பாற்ற முடியவில்லை என்றால் ஆட்சியில இருக்காதீங்க. நிர்வாகம் செய்வதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். நேத்து நான் மதுரைக்கு போயிருந்தேன். மதுரையில பார்த்தீங்கன்னா வைகை சாக்கடை, வைகை ஆறுன்னு நான் சொல்ல மாட்டேன், வைகை சாக்கடைன்னு தான் நான் சொல்லுவேன். அது இன்னும் மோசமா இருக்கு. தாமிரபரணியில பாபநாசத்துல தொடங்குது இந்த ஆறு, நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல புன்னக்காயல்ல போய் சேருது தூத்துக்குடி மாவட்டத்துல. பாபநாசம் தொடங்குற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க திதி கொடுக்கின்ற ஒரு வழக்கம் இருக்கு. அங்க ஒரு ஒரு வருஷமும் நூறு டன்னு துணியை வந்து ஆத்துல வீசுறாங்க. அதன் பிறகு சேரன் மாதேவியிலையோ அது பம்பா சமுத்திரம் அங்க இருந்து இருக்கிற எல்லா தொழிற்சாலை நிறைய இருக்குது. அங்க அங்க இருக்கிற கழிவு எல்லாமே நேரடியா கலக்குது. கங்கை கொண்டான் தொழிற்பேட்டையில இருந்து நேரடியா கழிவு கலக்குது. செங்கல் சூளைக்காக இருநூறு செங்கல் சூளையில இருந்து அதுக்காக தாமிரபரணியில இருக்கிற மண்ணு, மணல், களிமண் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு போக்குவரத்து அங்க ஒரு ஃபேக்டரி அங்க இருக்குது, அங்க பனிமனை இருக்கு, பனிமனை இருக்குது. அதுல இருக்கிற எண்ணெய் கழிவுல இருந்து அதெல்லாம் கலக்குது. நகரத்துல உள்ள ரச திட கழிவுகள் கலக்குது.
நீதிபதிகள் நேர்ல வந்தாங்க சமீபத்துல. நீதியரசர்கள் சுவாமிநாதன் அவர்களும் நீதியரசர் புகழேந்தி அவர்களும் நேர்ல வந்து ஆய்வு பண்ணியும் இன்னும் அப்படிதான் அதே நிலையில தான் இருக்கு. அப்போ என்னதான் செய்ய போறீங்க? இது போன்ற ஆறுகளை என்ன செய்ய போறீங்க? நாங்க உங்க அரசாங்கத்தில கேட்கிற கோரிக்கை என்ன தெரியுமா? கூவத்தை தாமிரபரணி ஆக்குங்கன்னு நாங்க கேட்கல. தாமிரபரணி ஆத்த கூவமா ஆக்கிடாதீங்க, அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது சாதாரணமா செய்யலாம், பாதுகாக்கணும். இது நமக்கு இயற்கை கொடுத்த வரம் இதெல்லாம். அதில் தாமிரபரணியில கிட்டத்தட்ட இந்த இந்த ஆத்தை நம்பி ஐந்து மாவட்ட மக்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் மக்கள் இதுல தாமிரபரணி நம்பி இருக்கிறாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆனா அதை காப்பாற்ற முடியவில்லை என்றால் இது வந்து வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு, அவமானம் இதெல்லாம். அது மட்டும் இல்ல, மத்திய அரசும் இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஒரு யோசனை சொன்னார் காமராசர் அவர் யோசனை, ஆதிச்சநல்லூர்ல அங்க இருக்கிற இந்த தொல்லியல் பகுதியில அது இந்த ஆத்தை சார்ந்தது. அது கீழடி அது மட்டும் கிடையாது. கீழடி அவர் சொல்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுகள் இருந்து ஆதிச்சநல்லூர்ல கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான பகுதி. இப்படி இதற்காகவாவது நிதி ஒதுக்கீடு செய்து இதன் மூலமாவது தாமிரபரணியை ஆற்றை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இது அரசு கடமை மட்டும் இல்லை, இது எங்களுடைய கடமை. அதனாலதான் நாங்க இதுக்கு அழுத்தம் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். நாங்க நிச்சயமாக இனியாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் சரி, இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்களும் சரி, நேருவா நேருவா மாத்திட்டாங்களா?
ஆ, மாத்தி ஏன் நேரு மாத்திட்டாங்க.
சரி, நேரு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது. மாண்புமிகு நேரு அவர்களும் சரி, தங்கம் தென்னரசு அவர்களும் சரி, எல்லாத்துக்கும் மேல எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறார், நம்முடைய சபாநாயகர் அப்பாவு. அவருடைய சொந்த மாவட்டம், சொந்த மண். அவர் இதை எடுத்துட்டு பண்ணலாமே, ஏன் அது செய்ய மாட்டாரு? அதனால சபாநாயகர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுங்க, நிதி வாங்கி இதுக்கு சுத்தப்படுத்துங்க, ஆத்தை சுத்தப்படுத்துங்க, பாதுகாத்து அது உங்களுடைய கடமையா இருக்குது, அதுல செய்யணும், அவசியம் செய்யணும்னு நாங்க கேட்டுட்டு இருக்கோம். இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். புதிய தலைமுறை சமீபத்துல கரூர்ல நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு உண்மையான செய்திகளை சொன்னார்கள். இதற்காக அரசு நடத்துகின்ற அந்த கேபிளில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியை மட்டும் தடை செய்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது கோழைத்தனம், இது கோழைத்தனம், அரசு செய்கின்ற கோழைத்தனம். இதே முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்துல இதே போன்ற நிகழ்வு நடந்தது. அப்போ இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதையே கண்டிச்சார்.
அவர் சொன்ன வார்த்தை இது கோழைத்தனம்னு சொன்னாரு. அப்ப அது கோழைத்தனம்னா அப்ப இது என்ன? இவர் செய்யறது என்ன? என்ன பயம் உங்களுக்கு? உண்மை வெளி வந்தா உங்களுக்கு என்ன பயம்? அதெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது. உடனடியாக எல்லாருமே சமமா நடத்தணும். யாருமே உண்மை சொல்லக்கூடாதா? தொலைக்காட்சி உண்மை சொல்லக்கூடாது, வலைத்தளங்கள்ல உண்மை வரக்கூடாது, பதிவு உண்மை போடக்கூடாது. யாராவது ஒரு பதிவு போட்டா அவங்களை கைது பண்றது, தொலைக்காட்சி உண்மை சொன்னா அவங்களுக்கு தடை பண்றது. என்னையா நடத்துறீங்க? ஆட்சியா நடத்துறீங்க நீங்க? உங்களுக்கு எதுக்கு பயம்? அப்போ என்ன பயம் உங்களுக்கு? இப்போ நம்மளுடைய முத்தாலங்குறிச்சி காமராசர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வழக்கு போட்டார், பொதுநல வழக்கு போட்டார். அந்த வழக்கு நீண்ட நாள் இருந்தோம். அதுக்கு பிறகு வந்து நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க, நடவடிக்கை எடுக்கல. பிறகு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு மறுபடியும் போட்டாரு. அதன் பிறகு அது வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதியும் புகழேந்தி அவர்கள் முன்னு வந்து கார்பரேஷன் கமிஷனர் வர வச்சாங்க. அங்க அவர் வந்தாரு, இல்லைங்க நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க சொல்ற நிதி ஒதுக்கீடு நாங்க பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க. அதுல அதன் பிறகு ஆஹ் மறுபடியும் அந்த வழக்குல ஒண்ணும் ஆகலைன்னு நீதிபதிகளே வந்தாங்க. வந்து பார்த்துட்டு பார்த்தா அவர் வர நேரத்துல சும்மா கண் துடைப்புக்காக இப்ப நான் வந்திருக்கிறேன், வந்ததுனால இப்ப இது கொஞ்சம் சுத்தப்படுத்திருக்காங்க. இப்போ அதே போல் நீதிபதிகள் வந்ததுனால அங்க சுத்தப்படுத்தி அதை கொஞ்சம் அங்க பண்ணிருக்காங்க. ஆனாலும் நீதிபதி ஒரு இடத்துல பார்க்கல, பல இடத்துல பார்த்துட்டு அதன் பிறகு அவங்களும் சொன்னாங்க, நடவடிக்கை எடுக்கலன்னா நிச்சயமாக உங்களை கைது பண்ணுவோம் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் எந்த நடவடிக்கை எடுக்கிற நிலையில இல்லை. இவங்க இந்த அரசாங்கம் இன்னொரு நாலஞ்சு மாதம் தான் இருக்கு, இவங்க எடுக்க போறது கிடையாது. அழுத்தம் நாங்க கொடுத்து தான் இருக்கிறோம். ஆனாலும் நீதி நீதிமன்றம் இன்னும் இது ஒரு கடுமையா பண்ணணும். இது ஏதோ சும்மா ஒரு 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 போக்கா விட்டுட கூடாது. இதுல இது போன்ற தமிழ்நாட்டுல இப்ப வைகை ஆற்று நான் சொல்லியிருக்கிறேன், அதுவும் இதோட முன்னும் மோசமா இருக்குது. எல்லாமே கூவமா மாறிட்டு வருது. இவங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ, அதாவது கூவமாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுக்கு முன்பு கூவம் ஆத்துல, சென்னையில கூவம் ஆத்துல அதுல தண்ணி குடிக்கலாம், தண்ணி வந்து அதுல அதுல இருக்கிற கோவில்ல அந்த தண்ணி வச்சுதான் பூஜை பண்ணாங்க எல்லாம். என்னைக்கு இவங்க வந்தாங்களோ அன்னில இருந்து சாக்கடையா மாறி. அதனால இதெல்லாம் போதும். இது போன்ற இதெல்லாம் நிச்சயமாக இது சம்பந்தமா நாங்க இது தொடர்ந்து போராடுவோம். இன்னொரு யோசனை சொல்லியிருக்கிறாரு, மத்திய அரசு நான் போய் பார்க்க போறேன். நிதி அமைச்சரை பார்க்கிறேன், அங்க இருக்கின்ற நீர்வளத்துறை அமைச்சரை நான் பார்க்க போறேன். நான் பார்த்துட்டு இந்த ஆத்தை சுத்தப்படுத்தணும். ஏன்னா நொய்யல் ஆத்துக்கு இது போன்ற ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. நொய்யலாறு வந்து காவிரியோட காவிரி ஆற்றினுடைய கிளை அது. அதுக்கு ஒரு இது போன்ற ஒரு திட்டம் ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து மொத்தமா காவிரி ஆற்றை பாதுகாக்கின்ற திட்டம். அது அதுல வந்து ஒரு சப் திட்டமா வந்து துணை திட்டம், இணை திட்டமாக நொய்யல் ஆற்று. அதே போன்று தாமிரபரணிக்கு முழுசா ஒரு திட்டம் ஒண்ணு அது கொடுக்கணும். எல்லாமே சேர்ந்து அழுத்தம் கொடுக்கணும். எல்லா கட்சிகளும் எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து அழுத்தம் கொடுக்கணும். அது நிதி இல்லையாம்மா? அது அந்த நிதிக்கும் மத்திய அரசு தான் எதிர்பார்க்கணுமா?
ஏன் அதான் சொல்றேன், அதுக்கு நிதி ஒதுக்கணும் இல்லை. இங்க நிதி ஒதுக்குவதற்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாலரை லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. தாமிரபரணி பாக்கு பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஒரு ஆய்வு அறிக்கை எடுத்து அது வந்து ஒரு நல்ல விவரமான அறிக்கை கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? அதில்
தமிழக முதலமைச்சரும் நேரடியா ஆய்வு பண்ணார் இடத்தை தாமிரபரணி
அது பண்றது ஒரு சும்மா ஒரு ஐவாஷ் தான். அதுல பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் பண்ணிருக்கணுமே, செஞ்சிருக்கணுமே, ஏதாவது ஒரு அறிக்கைனா கொடுத்துருக்கணுமே.
பேசும்போது
அதுல நாங்க மாதம் மாதம் நாங்க கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னாரு.
ஆய்வு பண்ணி.
நாங்க மாதம் மாதம் அதாவது நாங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வாரத்தில் நீட்டு தேர்வு ரத்து பண்ணோம்னு சொன்னாரு. நாங்க கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்துன்னு சொன்னாரு. நாங்க வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாரு. நாங்க வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னாரு. இன்னைக்கு கிடைக்கிறது பத்து நாள் தான் கிடைக்குது. நிறைய வாக்குறுதி தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, எதுவுமே நடக்கல, செய்ய போறது கிடையாது. அவர் எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போறாரு, அவ்வளவுதான். அது என்னன்னு அவருக்கு கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான், இதுதான் தமிழ்நாட்டினுடைய உண்மை நிலவரம். அதனால இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து நம்ம மக்களுக்கு எதிர்பார்ப்பெல்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா ஒன்றும் ஆக போறது கிடையாது. இந்த அரசு முடிஞ்சு போச்சு. இதுக்கு இதனால இந்த அரசுனால நம்ம மக்களுக்கும் எதுவும் பயன் கிடையாது. நினைச்சு பாருங்க, திமுகவுக்கு தமிழக மக்கள் மூன்று முறை வாக்களித்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது எம்பி இல்ல முப்பத்தி ஒன்பது எம்பி கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியே கொடுத்தாங்க, ஒண்ணும் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது எம்பில நாற்பது எம்பியும் கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணல. மாநிலங்களவையில பதினெட்டு பேர்ல பதிமூணு பேர் திமுகவை சார்ந்தவர், என்ன பண்ணாங்க? ஒண்ணு இல்லை. இவங்களுக்கு வேலையே என்ன? கடிதம் எழுதுவார் முதலமைச்சர். அங்க என்ன மீனவர்கள் கைதுனா உடனே கடிதம் எழுதுவார். ஏன் இங்க கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவருடைய நண்பர் தானே, அவர்கிட்ட போய் முல்லை பெரியார் அணைய, ஏன் அந்த பேபி அணைகள ஒரு பதினஞ்சு மரத்தை அகற்றணும், அது பண்ண முடியல இவங்களால. நாலரை வருஷமா பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? நூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு சண்டை போட்டு தீர்ப்பு வாங்கிட்டோம். இப்ப நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தணும்னு ஒரு கோரிக்கை ஆழமா இருக்கு. நிபுணர்கள்லாம் அந்த அணை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த என்ன பண்ணணும், அந்த பேபி அணையில இருக்கிற பதினஞ்சு மரத்தை அகற்றணும். அதுக்கு கேரளாக்காரங்க அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இவரு இவருடைய நண்பர் தானே, அவருக்கு அத்தனை முறை கூப்பிடுறாருல்ல எங்க நிகழ்ச்சிக்கு, அவரும் வந்துட்டு போறாருல்ல, இதெல்லாம் பேசலாம்ல, அவங்க கூட்டணி கட்சி தானே. தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தணும். நடத்துவதன் அவசியம் ஒன்று, உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்வதற்கு வழக்கை வழக்கு நிலுவையில் இருக்கு. என்னைக்கு வழக்கு வந்தாலும் அது ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ரத்தாச்சுன்னா அதுக்கு முழு காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் தான். ஒன்று. ரெண்டாவது, முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் சட்டமன்றத்துல தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லி வருகிறார். என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழ்நாட்டின் அரசுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே. சர்வே எடுங்க. சமீபத்துல கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்புல கர்நாடகா அரசு அங்கே சாதிவாரி சர்வே எடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கர்நாடகா அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. மத்திய அரசு மட்டுமில்ல, மாநில அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்புக்கு பிறகும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொய்யை தொடர்ந்து சொல்லுவாரா? ஏன் ஏமாத்துறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? கணக்கெடுப்பு ஏன் நடத்த மாட்டீங்க? சென்சஸுக்கும் சர்வேக்கும் இதுல வந்து இதுல ஒரு அரசியல் பண்ண பேசுறீங்களே, சென்சஸை விட்டுடுங்க, சர்வே பண்ணுங்க. கர்நாடகா சர்வே பண்ணிருக்கு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் சர்வே பண்ணிருக்கிறாங்க. அந்த சர்வே நீங்க எடுங்க. உங்களுக்கு சாதி வாரின்னு அந்த சாதி பேரை பிடிக்கலன்னா கலைஞர் கணக்கெடுப்புன்னு நடத்திங்க. உங்க எந்த பேர், அவர் பேர் கூட வச்சுட்டு போங்க. உங்களுக்கு பேர் தானே பிரச்சனை. கலைஞர் பேர்ல ஒரு கணக்கெடுப்பு நடத்துங்க. தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு. ரெண்டு கோடி குடும்பம் எந்த நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அவசியம் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சாதானே நீங்களா நலத்திட்டங்கள் கொடுக்க முடியும். நாங்க சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தந்தை பெரியாரோட பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பிள்ளைங்க எல்லாம் வசனம் பேசுறீங்களே, என்ன வசனம்? இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தானே நீங்க சமூக நீதி நிலைநாட்ட முடியும். இதான அடித்தளம் பேஸ். எதுக்கு ஏமாத்துறீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன கோழைத்தனம்? எல்லா மாநிலத்தையும் எடுத்துட்டாங்க, ஆனா உங்களுக்கு எடுக்கிறது என்ன பிரச்சனை? ரெண்டு மாசம் ஆகுமா? ஐநூறு கோடி செலவாகும். மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாசம் வேலை செஞ்சா போதும். கர்நாடகா ரெண்டாவது முறையா எடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பயம்? இனி திமுக சமூக நீதி பத்தி பேசுவதற்கு தகுதி அற்றது. அடுத்தது, இந்த குழந்தைகள் சமீபத்துல அந்த காஃப் சிரப் இருக்குல்ல, இது சம்பந்தமா குழந்தைகள் வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருந்திருக்கிறாங்க. அதுல இருந்து பார்த்தா தமிழ்நாட்டில இருந்து தான் ஒரு மருந்து நிறுவனம் வந்து மருந்து தயாரிச்சிருக்கிறாங்க, இந்த கோல்ட்ரிஃப்னு அந்த சிரப். அதான் இதுல என்னன்னா, சமீபத்துல சமீபத்துல நான் சொல்றது கடந்த ஒரு இரண்டு மூன்று நான்கு ஆண்டுகளாக இந்தியாவில மட்டுமல்ல, ஆப்பிரிக்கா நாட்டுல I think கேம்பியான்னு நினைக்கிறேன், கேம்பியா அப்புறம் அசர்பைதான் இது போன்ற நாடுகள்ல வந்து நிறைய குழந்தைகள் வந்து அறுபது குழந்தைகள் எழுபது குழந்தைகள் வந்து இது போன்ற வந்து காஃப் சிரப் குடிச்சிட்டு இறந்துருக்கிறாங்க. இது திடீர்னு இறக்குறது இல்ல, அது வந்து கிட்னி ஃபெயிலியர் வந்து இறக்குறாங்க. கிட்னி ஃபெயிலியர் வந்து அது வந்து ஒரு வாரம் பத்து நாள் அப்படிதான் வரும். அது அது என்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தா அதுல டை எத்திலீன் கிளைகால்னு ஒரு கெமிக்கல், இது வந்து பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இது தின்னர் நல்லா பண்ணுவாங்க. இதுல வந்து அந்த காஃப் சிரப்ல பெர்மிசிபிள் லெவல் வந்து பாயிண்ட் not one percent. ஆனா இப்போ அது ஆய்வுல பண்ணி பார்த்தா நாற்பத்தி எட்டு பர்சன்ட் இருக்கு டைஎத்திலீன் கிளைகால்னு ஒரு கெமிக்கல். இது வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகும் இது சாப்பிட்டா. இதுலதான் கலப்படமா அந்த மருந்துல கொடுத்துருக்குறாங்க. இது சில நிறுவனம் தயாரிச்சு இதுல என்னன்னா அது டைஎத்திலீன் கிளைகால் வந்து மற்ற மருந்தோட சீப்பர், அதை கலந்து அந்த கலந்து பட மருந்துல குடிச்ச குழந்தைங்க தான் இது போன்ற ஒரு நிலை வந்திருக்கு. கிட்னி ஃபெயிலியர் வந்துட்டு அவங்க இறக்குறாங்க. இதுல என்னன்னா இதுல பார்த்தா ஒரு ஒரு டாக்டர் கைது பண்ணிருக்கிறாங்க. டாக்டர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு தெரியுமா இந்த மருந்துல இதெல்லாம் இருக்கு இல்லைன்னு தெரியுமா? இதுல யார் கைது பண்ணணும்னா அங்க இருக்கின்ற ட்ரக் கண்ட்ரோலர், அங்க இருக்கிற ட்ரக் இன்ஸ்பெக்டர், அங்க இருக்கின்ற அதிகாரி, அதுல அப்புறம் அந்த மேனுஃபேக்சர் பண்ற இந்த கம்பெனி நிறுவனம் ஓனர், இவங்களதான் கைது பண்ணணும். டாக்டரை கைது பண்ணி என்ன பண்ண போறீங்க? டாக்டருக்கு தெரியுமா? இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணணும்? அங்கங்க ரேண்டம் சாம்பிள்ஸ் எடுத்துட்டு வந்து அதை ஆய்வு பண்ணணும். அந்த ஸ்டேட் ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரல் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணணும்? இதுல அந்த ஷெட்யூல் எம்னு இருக்கு, குட்ஸ் மேனுஃபேக்சரிங் பிராக்டிஸ், இதெல்லாம் வந்து கடைபிடிக்கிறாங்களா, அந்த ஃபேக்டரி கடைபிடிக்கிறதா, அப்படிலாம் அவங்களுடைய வேலை. ஆக இதெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இன்னும் கொஞ்சம் பண்ணணும் வேகமா. ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்களோட உயிர், மனிதர்களோட உயிர், குழந்தைங்க மட்டும் மனிதர்களோட உயிர். இது வந்து மாநில அரசினுடைய கடமை. மத்திய அரசு தான் இதுக்கு ஒட்டுமொத்தமா பொறுப்பு. ஆனாலும் மாநில அரசுக்கு கீழே தான் இதெல்லாம் இயங்கிட்டு வராங்க, எல்லாம் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறார், நல்லா இருக்கிறார் ஐயா. வந்து இது வந்து போன வாரமே திட்டமிட்ட ஒரு பரிசோதனை தான். ஒரு வாரத்துக்கு முன்பு வந்து இதை வந்து பரிசோதனை செய்யணும்னு வந்து பிளான் பண்ணி அது நேற்று முந்தின வந்து அட்மிட் பண்ணி கார்டியாலஜிஸ்ட் வந்து அதுக்கு டாக்டர் செங்கட்டுவேல் அவர் தான் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிட்டு நேற்று காலையில வந்து அது பரிசோதனை அஞ்சியோகிராம் பண்ணியிருக்கிறாங்க. அதை பண்ணிட்டு அப்புறம் இன்னைக்கு மூணு மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்றாங்க. நல்லா இருக்கிறார். ஸோ ஜஸ்ட் ஒரு ப்ரிகாஷனரி டெஸ்ட், அவ்வளோ, செக்அப் அவ்வளோதான். கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதாவது அரசியல் கட்சிகளுக்கு சில இன்னும் புதியதாக விதிமுறைகள் கடைபிடிக்கணும்னு ஒண்ணு வந்திருக்கிறாங்க. இது வந்து நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, இடைக்கால தீர்ப்பு. அதுல வந்து நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலையிலையும் சரி மாநில நெடுஞ்சாலையிலையும் அனுமதி கொடுக்க கூடாது, இங்க கொடுக்க கூடாது, அங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இடம் இல்லைன்னா நீங்க தனியார் இடத்துல நீங்க நடத்திங்க, விழா நடத்திங்கன்னு சொல்றாங்க. தனியார் இடத்துல எங்களால விழா நடத்த முடியாது, நிகழ்ச்சி நடத்த முடியாது. அரசியல் கட்சியினுடைய வேலை என்ன, கடமை என்ன? மக்களை சந்திக்கணும். மக்கள் எங்க இருக்கிறாங்க அவங்களை சந்திக்கணும். மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம, போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாம நாங்க சந்திக்கணும். ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்கணும்னா நாங்க மார்க்கெட்ல தான் போய் கொடுக்க முடியும். ஒரு போராட்டம் பண்ணோம்னா மக்கள் நடமாட்டம் இடத்துலதான் போராட்டம் பண்ணாதான் மக்களுக்கு தெரியும், ஓ இந்த கட்சி இதுக்கு தான் போராட்டம் பண்றாங்கன்னு மக்களுக்கு தெரியணும். எங்கேயோ ஊருக்கு ஒதுக்கு போறதுல போய் போராட்டம் பண்றதுக்கு அதுக்கு அவசியமே கிடையாது. அது செய்யாம போயிடலாம். அதுக்கு இல்ல ஊருக்கு ஒதுக்கு போறதுல போய் நாங்க கூட்டம் நடத்தி அங்க நாங்க எப்படி நாங்க கூட்டிட்டு போக போறோம்? எங்க கிட்ட நிதி கிடையாது. கொள்ளடிச்ச கட்சிகள் இருக்கிறாங்க, அவங்க தான் நிதி வச்சுக்கிட்டு ஆளுங்களை கூட்டிட்டு போய் காசு கொடுத்து கூட்டிட்டு போய் வண்டி வண்டியா எடுத்து போய் அங்க எங்கேயும் நடத்திட்டு போவாங்க. எங்களை போன்ற ஜனநாயக கட்சிகள் வந்து மக்கள் இருக்கிற இடத்துலதான் எங்களால செய்ய நிகழ்ச்சி செய்ய முடியும். அமைதியா நாங்க செஞ்சுட்டு வரோம். நாங்களும் மாநாடு நடத்தணும். சமீபத்துல மே மாசத்துல நடத்தணும், மாநாடு நடத்தணும். பத்து லட்சம் பேருக்கு மேல வந்தாங்க. ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லை. எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணோம், இருக்கைகள் பண்ணோம், தண்ணி பாட்டில் கொடுத்தோம், சாப்பாடு ஏற்பாடு பண்ணோம், பாத்ரூம் பண்ணோம், எல்லாமே நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கோம். அமைதியா வந்துட்டு அமைதியா போயிட்டு இருக்காங்க. அது கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குது. அதே நேரத்துல கட்சிகளுக்கு இது தடை, இந்த இடம் கொடுக்க முடியாது, அப்படி பண்ண முடியாது, நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? இதுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு வந்தது, பொது இடத்துல வந்து கொடி ஏற்றக்கூடாது, கொடி கம்பம் வைக்கக்கூடாது. வேற எங்க நாங்க வைப்போம்? பெரிய கட்சிகள் ரெண்டு, ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி இருக்குது. அவங்க ஆள் எவ்வளவு ஆட்சி பண்ணிருக்கிறாங்க. அவங்களால ஒரு இடத்துல வாங்கி அங்க கொடி நடத்தலாம். எங்களால வாங்க முடியுமா? தனியார் இடம் வாங்க முடியுமா எங்களால? ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கு, மத்த இந்தியாவில எந்த மாநிலத்திலயும் அப்படி நில நிபந்தனை இல்லையே. பொது இடத்துல ஒரு பொது இடத்துல இடைஞ்சல் இல்லாம நாங்க கொடி கம்பம் இவ்வளவு காலமா அதானே நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு மட்டும் கொடி கம்பத்தை புடிங்கி எடுத்துட்டு போட்டா அப்புறம் ஒரு அரசியல் கட்சியினுடைய அடையாளம் எங்க கொடி எங்களுடைய அடையாளம். அது மக்கள் பார்த்தாலே ஓ இந்த கட்சியுடைய ஞாபகம் இருக்கும், அந்த கட்சியினுடைய வர்ணங்கள்லாம் இருக்குது இல்ல, அந்த வர்ணம் சிவப்பு, நீலம், மஞ்சள், சிவப்பு, இதெல்லாமே எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. அதுக்கு ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் அர்த்தம் இருக்கு. இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த நீ ஜர்க் ரியாக்ஷன் இருக்குது இல்ல, அதை தவிர்க்கலாம். நிச்சயமாக வந்து இது எங்களுடைய ஜனநாயக கடமை, ஜனநாயக நாடு இது. நாங்க வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு தடையா இடைஞ்சலா எதுவும் இருக்கக்கூடாது. இதை இதை பயன்படுத்திட்டு இப்ப எங்களுக்கு இப்போ அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. இந்த இந்த சந்திப்புல நானு தேர்தல் கூட்டணி அதை பத்தி இப்போ நான் பேசுற மாதிரி இல்லை. இன்னைக்கு நான் பேசுறது இப்ப இருக்க மக்கள் பிரச்சனைகள், எங்களுடைய நடைப்பயணம், அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. இன்னும் இதெல்லாம் இருக்கு.
நிகழ்ச்சியில எதுவும் காவல்துறை தரப்புல
அது எப்பவுமே எங்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு உறவு இருக்கு. அவங்க கொஞ்சம் சொல்லி ஏறுவாங்க, அப்புறம் நாங்க ஏறினா அவங்க இறங்குவாங்க. இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எங்களுக்குள்ள.
முதல்ல அஞ்சு பேர் தான்.